ஆதி அந்தம் அறிய முடியா இம்மர்ம உலகில் எண்ணற்ற உயிரினங்கள் தோன்றி மறைந்து கொண்டுதான் இருக்கின்றன. கடவுளை காண முயன்று கொண்டிருப்பவர்கள் பக்தர்கள். ஆனால் கண்டு தெளிந்தவர்கள் சித்தர்கள். ஜீவ சமாதி என்றால் என்ன, அதன் தத்துவங்கள் எதை எடுத்துரைக்கின்றன என்பதை பற்றி முழுமையாக காண்போம் வாருங்கள்.
இந்த தேதியில் எப்படி உயிரோட சமாதியானாரோ அதே மாதிரி மூணு இடத்துல வந்து இவர் உயிரோட ஒரே நேரத்தில் ஒரே டைம்ல வந்து சமாதி ஆயிருக்கிறாரு.
உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம்.